வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் 11. சுல்தான் ரேகாவுடன் அமர்ந்து மதிய உணவை கொறித்துக் கொண்டிருக்க அவளது குழைவில் சொக்கிப் போயிருந்தவன் பார்வை வட்டத்திற்குள் வெற்றி தவிப்புடன் வந்து நிற்பது தெரிந்தது. ரேகா, நீ ஒரு ரூம்க்கு போ, நான் வரேன். என் கூட தானே லஞ்ச் சாப்பிட்றேன்னு ப்ராமிஸ் பண்ணுனீங்க, இப்ப என்ன போக சொல்றீங்க என்றவளுக்கு பதிலாக ஒரு பார்வை மட்டுமே பார்த்தான். அதில் இப்போது நீ இங்கிருந்து நகரவில்லை என்றால் வருத்தப்படுவாய் என்ற செய்தி இருக்க அவள் உச்சி கொட்டிக்கொண்டு வெற்றியை முறைத்தபடி மாடிப்படிகளில் ஏறினாள். வெற்றி அவளை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதில்லை என்பது அவளுக்கு தெரியாது. அவளை கண்டு கொள்ளாமல் சுல்தானின் அருகில் வந்தவன், நான் கொஞ்சம் வெளிச்சமா இருந்தா எதுவும் பிரச்சனை ஆகுமோன்னு பாத்துக்கலாம், வேற என்ன? அது வந்துனா வந்து கொஞ்சம் இருட்டுற மாதிரி தெரியுதுனா என்று அவன் சொல்லியதுதான் தாமதம். கோபத்தில் எழுந்தவன் கொத்தாக வெற்றியின் சட்டையை பிடித்து, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா வெற்றி என்றான் ஆக்ரோஷமாக. அண்ணா எப்படின்னு தெரியல ஆனா என்ற விவரங்களை சொல்ல அமைதியாக அமர்ந்தவன் உணவு தட்டில் கவனத்தை பதித்தான். ஸ்பாட்ல யார் இருக்கிறா என்று கேட்டபடி கை நீட்டி ஹாஃப் பாயிலை எடுக்க, எப்பவும் போலதானா என்றபடி அவனது தட்டின் அருகே ஹாஃப் பாயில் தட்டை எடுத்து வைத்தான். சீசன் it என்றான் அதிகாரமாய். வெற்றி அவனுக்கு தக்கவாறு மிளகும் உப்பும் தூவிவிட்டு, கிளம்புறனா என்று அங்கிருந்து நகர சுல்தான் பொறுமையாக உண்டு முடித்து வெளியே கிளம்பினான். தனது விதியை எண்ணி நொந்தபடி ஒரு மணி நேரம் கழித்து பொறுமையாக கண்மணி அக்கா வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் தபு. எப்போதும் போல கண்மணி அக்கா வராண்டா போன்ற அறையில் அமர்ந்து புன்னகைக்க, கொஞ்சம் லேட்டா போயிருச்சுமா என்றாள் தயங்கியபடி. தனக்கு தேவை என்ற நேரத்தில் உதவியவரை அவரிடம் சொல்லிக் கொள்ளாமல் ஒதுக்கிவிட நினைத்தோமே என்று மனது உறுத்தியது. பரவாயில்லடா, உள்ள போ, சாப்பிட்டியா என்றார் எப்போது போல இப்போதும் அக்கறையாய். அந்த அக்கறையில் அவள் மனம் இதத்தை உணர்ந்தது. இப்படி ஒரு நல்ல உள்ளமும் இல்லாமல் போயிருந்தால் இந்நேரம் தன் குடும்பம் என்ன நிலைமையில் இருந்திருக்குமோ என்று யோசித்தாள். இல்லம்மா, பசிக்கல, போகும்போது வேணா சாப்பிட்டுக்கிறேன் என்று உள்ளே நுழைய இன்று அவளுக்கு வாடிக்கையாளர் வரவில்லை. வந்தவர்கள் எல்லாம் மற்ற பெண்களுடன் செல்ல இவள் வந்து வெகு நேரம் அமர்ந்திருக்க கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. சரி, இன்றைக்கு நமக்கு காசில்லை, நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டு எழுந்தவள் கண்மணி அக்காவிடம் வர, என்னடா கிளம்பிட்டியா என்றார். ஆமாங்கம்மா, யாரும் வரல, இதுக்கு மேல இருந்தா ஊருக்கு போக நேரமாகிடும், இப்ப கிளம்புனாதான் பஸ் பிடிச்சு போக சரியா இருக்கும் என்று சொல்ல, சரிடா போயிட்டு வா என்று அவளுக்கு காசு கொடுத்தார். இது எதுக்குமா, இன்னைக்குதான் நான் வேலையே பார்க்கலையே என்று அவள் கேட்க, அதனால என்னடா வெறுங்கையை எப்படி போவ, நாளைக்கு பாத்துக்கிட்டா சரியா போச்சு, இப்ப இதை எடுத்துட்டு போ, ஏதாச்சும் தேவைன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போ என்க நன்றியோடு அவரை ஏறிட்டு பார்த்தாள். என்னடா ரொம்ப நன்றிமா, நான் வரேன் என்று கலங்கிய கண்களோடு விடைபெற்றாள். அந்த நிமிடம் அவளுக்கு ரங்கனை விட கண்மணி அக்கா உயர்ந்தவராக தெரிந்தார். வீடு வந்து சேர்ந்தவள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்திருந்தாள். ரங்கன் நினைத்திருந்தாள் இன்று அவளை வந்து பார்த்திருக்கலாம். ஆனால் அவன் வரவில்லை. உடம்பை விற்று பிழைப்பு நடத்தும் பெண் என்றாலும் குடும்ப சூழ்நிலை அறிந்து தனக்கு உதவிய கண்மணி அம்மாவிற்காக இனிமேல் எந்த சலனமும் இல்லாமல் அந்த வேலைக்கு போக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். ஒருவேளை ரங்கன் வந்தால் தன்னை மறுபடியும் தேடினால் அப்போது பார்க்கலாம். இதுதான் என் வாழ்க்கை, இதை இப்படியே ஏற்றுக்கொள்ள அவன் தயாராக இருக்க வேண்டும் என்று எண்ணினாள். அவள் சொல்லி அனுப்பினாள் ஒழிய அவன் வரமாட்டான் என்று சொல்லி சென்றதை வசதியாக மறந்து போனாலோ அல்லது அப்படி சொல்லி இருந்தாலும் தன்னை தேடி அவன் வர வேண்டும் என்று நினைத்தாலோ அது தபுவிற்கே வெளிச்சம். அடுத்து வந்த 2 நாட்களும் கூட அவளுக்கு வாடிக்கையாளர்கள் வரவில்லை. இத்தோடு 3 நாட்கள் தொடர்ச்சியாக காசை மட்டும் வாங்கி கொண்டு செல்ல மனது தாழாமல் கண்மணி அக்காவிடம் அழுது விட்டாள். அவளை தேற்றி அடுத்த நாள் பார்த்துக் கொள்ளலாம் என்று சமாதானம் செய்து அனுப்பினார். அவளும் அடுத்த நாள் யாராகிலும் வருவார்களா என்று ஆவலாக காத்திருக்க அவளது அறைக்குள் கம்பீரமாக வந்து அமர்ந்தான் ரங்கன். அவனை சற்றும் எதிர்பார்க்காதவள் தடுமாறி போய் நிற்க, என்ன புள்ள மிரண்டு போய் நிக்கிற, வா வா வந்து உட்காரு என்று எதையும் கண்டு கொள்ளாதவன் போல அவளை அழைக்க, நீங்க நான் இல்ல எனக்கு என்று அவள் உளர ஆரம்பித்தாள். காசு வேணும்ல, அதுக்கு தானே வந்திருக்க, சீக்கிரவா, எனக்கு வேற சொல்லி நிறைய கிடக்கு என்றான் சட்டையை கழற்றியபடி. தடுமாறியபடி அவன் அருகே வந்து அமர்ந்தவளை பார்த்தவன், என்ன புள்ள புதுசா பயப்படுற, நீ எப்படிலாம் இருக்க மாட்டியே, இப்ப என்னாச்சு என்றான் எதுவும் நடக்காதது போல. அவள் அதற்கும் அமைதி காக்க, உனக்கு வீட்டுல கஷ்டம் தானே, காசு வேணும்ல, அப்ப நான் சொல்றதை செய்யல, என்ன அமைதியா இருக்கிற என்றான் இன்னும் எகத்தாளமாக. ஒரு பெரும் மூச்சொன்றை விட்டவள், நமக்கு விதித்தது இதுதான் என்று எண்ணி ஆடையை விலக்கப் போக, ஒரு நிமிஷம் பர்தா மட்டும் கழட்டு, எனக்கு உன் முகத்தை பார்க்கணும் என்றான் குரலில் சற்றும் பிசிறில்லாமல். என்ன? அதான் சொன்னனே, பர்தாவை கழட்டு, உன் கூட பேசணும், அதுக்குதான் வந்தேன் என்ற பின்பும் அவளால் சும்மா இருக்க முடியவில்லை. பர்தாவை கழட்டிவிட்டு அவன் அருகே வந்து நிற்க, இப்படி உட்கார் என்று அவன் அருகே அமர்த்தி கொண்டான். ஆனால் அவள் எதுவும் பேசவும் இல்லை, அவனை ஏறிட்டு பார்க்கவும் இல்லை. தன்னை என்ன நினைத்திருப்பானோ என்று ஒரு மனம் சொல்ல, தன்னை கட்டிக்கொள்கிறேன் என்று சொன்னவன் இங்கெதற்கு வந்தான் என்று இன்னொரு மனம் சொல்லியது. தான் இருப்பது தெரிந்துதான் வந்தானா அல்லது எப்போதும் போல வந்தானா என்று மனதிற்குள் கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்க, அப்படி என்னத்தான் பேசப் போகிறான், பேசட்டும் பார்க்கலாம் என்று அமர்ந்திருந்தாள். யோசிக்கிறேன்னு சொன்னியேப்ல, யோசிச்சியா என்றான் எடுத்த உடனே. அவளிடம் பதில் இல்லை. சரி, எனக்கு பதில் சொல்ல வேண்டாம், ஆனா இங்க எதுக்கு வந்தப்புல என்றான் ஆதங்கமாய்.
இதென்ன கேள்வி? நான் என்னோட பொழப்ப பார்க்க வேணாமா? சும்மா உட்காந்துருந்தா சோறு வருமா என்றாள் காட்டமாக. 2 நாள் வந்துச்சுல, அப்படி வரும், இனிமே இங்க வராத என்றவனை அதிர்ந்து பார்த்தாள். என்னபிள்ள அப்படி பாக்குற? உனக்காக உசிரியே கொடுக்கறேன்னு சொல்றவன் உன்னை உடம்ப வித்து பொழைக்க விடுவேனா? அந்த அளவுக்கு நான் தரங்கிட்டு போகல. உனக்கு உதவி வேணும் தானே இங்க வேலை செய்யற, இனிமே செய்ய வேண்டாம். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றான் அவளை பார்த்து. இவனுக்கும் இப்போது கடனாளி வேறு ஆகிவிட்டோமா என்று நினைத்த மாத்திரத்தில் அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அவன் முன்பு அழ முடியாமல் வாயை மூடிக்கொண்டு எழுந்து வெளியே செல்ல எத்தனிக்க கதவை திறந்து கொண்டு கண்மணி அக்கா உள்ளே நுழைந்தார். மா என்று அவரை அணைத்துக் கொண்டாழ ரங்கன் அப்படியே தான் அவளை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான். அழாதரா, இங்க பாரு பாத்திமா, இங்க பாரு என்று அவள் முகத்தை நிமிர்த்த, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலமா, இவங்களை என்னை விட்டு போக சொல்லுங்க என்றாள் அழுதபடி. எக்கோ, உடும்புக்கு பிறந்தவன், பேச்சும் மாறாது மனசும் மாறாது. என் கூட வர சொல்லு அந்த பிள்ளைய, நான் வச்சு வாழுவேன் நல்லாவே என்றான் ஏற்ற இரக்கமாய். அட இருடா அவசரத்துக்கு பிறந்தவனே, சும்மா வா வானா பொம்பளை பிள்ளை எப்படி வரும்? உன்னை பத்தி அவளுக்கு என்னடா தெரியும்? இல்ல நீதான் கலெக்டர் உத்தியோகம் பாக்குறியா என்று அவளை அணைத்தபடி அவன் அருகே வர, எக்கோ இன்னைக்கு தேதிக்கு கலெக்டரே நான் சொன்னாதான் கையெழுத்து போடுவான் தெரியுமா என்று சிரிக்க, அதுக்கு தாண்டா பயமா கிடக்குது. இவளை உன் கூட வர சொல்றியே, அப்படியே உன் கூட வாழ வந்தாலும் எப்படி நிம்மதியா வாழ்வா என்ற கேள்வியில் தபுவும் அவனை நிமிர்ந்து பார்க்க, வாழணும்னு ஆசைப்பட்டவன் எவனோ சோட போனதா சரித்திரம் கிடையாது. அவ கூட ஆயுசுக்கும் வாழணும்னு ஆசைப்படுறேன், கொஞ்சம் நல்ல புத்தி சொல்லு, நதமும் உன்கிட்டதான் வரா என்று சொல்ல, அட ஏன்டா நீ வேற ஃபாத்திமா, நான் இவனுக்காக பேசணும்னு பேசல, ஆனா அவன் நல்லவன், கொஞ்சம் சேர்க்க சரியில்லை. நீ இவனுக்காக இல்லைனாலும் நான் சொன்னதுக்காக யோசிச்சு பாரு. நீங்க பேசுங்க, நான் வெளியே இருக்கேன் என்று அவர் நகர்ந்தார். அவள் இன்னும் வெம்பிக் கொண்டிருக்க, நான் ரவுடி பையதான் பிள்ளை, ஆனா இப்படியே இருக்கணும்னு ஆசை கிடையாது. எல்லாம் மாறும், மாறுவேன். நீ நம்பணும், என் கூட வரணும். என் கூட என்னை நம்பி வருவியா என்றான் ஏக்கமாக. எனக்கு என்று அவள் ஆரம்பிக்கும் முன், நீ எப்படி இருக்கியோ அப்படியே வா, எனக்கு போதும், நான் உன்னை நீ ஆசைப்பட்ட மாதிரியே படிக்க வைக்கிறேன் என்று சொல்ல, எங்க வீட்டுல என்று அவள் இழுத்தாள். கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்கதான், ஆனா அதுக்காக உனக்கு குடும்பத்தை நடுத்தெருல விட்டுற மாட்டேன். இனிமே அதுதான் எனக்கும் குடும்பம். கொஞ்ச நாள் போனா கோவம் குறைஞ்சு புரிஞ்சுக்குவாங்க, என்னால மாத்தி காட்ட முடியும் என்றான் நம்பிக்கையோடு. இருந்தாலும் என்று அவள் யோசிக்க, என் கூட வந்துருப்புல, உன நெதமும் தேடுது என்று அவளை தன்புறம் இழுக்க தயங்கி தயங்கி அவன் அருகே சென்றாள். என்னை விட்டுற மாட்டீங்களே என்றாள் கண்களில் கண்ணீரோடு. ஆயுசுக்கும் என்றவளை அணைத்துக் கொண்டான். அத்தியாயம் 12.
தபுவின் மனது ஏனோ அடித்துக் கொண்டது. வீட்டை நினைத்தா, அல்லது ஊர் என்ன சொல்லும் என்று நினைத்தா, இல்லை ரங்கனின் வேலைகளை நினைத்தா, இல்லை எல்லாமே சேர்ந்தா என்று தெரியவில்லை. ஆனால் அவள் மனம் படபடத்துக் கொண்டது. என்றாலும் அதற்கான ஆறுதலை அவனிடம்தான் தேடியது. ரங்கனின் அணைப்பிற்குள் இருந்தவளை பார்த்து, கிளம்பு புள்ள, வீட்டுல கொண்டு வந்து விடுறேன் என்றான். அவன் சொன்ன வார்த்தையில் அவனிடமிருந்து அரண்டு விலக, என்ன புள்ள இருட்ட ஆரம்பிக்குதே அதான் சொன்னேன். இல்ல நீங்க யாராச்சும் பார்த்துட்டா? அதெல்லாம் பாத்துக்கலாம் வா, உங்க அப்பா கிட்டயே பேசிட்டேன், இப்ப வந்து பயப்படுற என்று சிரித்தான். கேள்விப்பட்ட என்று மெலிதாக புன்னகைத்தாள். நீ சிரிச்சு இன்னைக்குதான் புள்ள பாக்குறேன் என்று சொன்னதும் அவள் மௌனமாக தலை குனிந்தாள். அழகி என்று சொன்னதும் வெட்கம் கொண்டவள், இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் கிளம்புறேன் என்று அவனிடம் விடை பெற்றுக் கொண்டு கண்மணி அம்மாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அடுத்து வந்த நாட்கள் எல்லாம் பெற்றோரிடமிருந்து காதலை மறைக்கிறோம் என்ற குற்ற உணர்வு மட்டும் தபுவிடம் இருந்து கொண்டே இருந்தது. ரங்கனின் பார்வைகள் மட்டுமே அதிகம் கிடைத்தது. அவளை நேரில் வந்து சந்திப்பதை அவன் சில காரணங்களால் தவிர்த்திருந்தான். தபுவிற்கும் சொல்லி இருந்தான் என்பதால் அவள் அவனை தூரத்தில் பார்ப்பதோடு நிறுத்திக் கொண்டாள். ஆனால் அந்த பார்வை மட்டுமே அவர்கள் இருவருக்கும் போதுமானதாக இருந்தது. இவர்களது பழக்கம் கண்மணி அம்மாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டனர். கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கழித்து அவள் எப்போதும் செல்லும் பேருந்தில் ரங்கனின் கூட்டாளி வந்து தபுவிடம் தகவல் சொல்லிவிட்டு சென்றான். ரங்கன் அவளை பார்க்க வருவதாக சொல்லி அனுப்பியிருந்தான். மனதில் ஒரு பக்கம் சந்தோஷமும் ஒரு பக்கம் பயமும் வந்து கவி கொண்டது. சனிக்கிழமை காலையில் உணவை முடித்துக்கொண்டு தன் அன்னையிடம் துணிகளை துவைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மூட்டையை எடுத்துக்கொண்டு வயக்காட்டிற்கு கிளம்பினாள். முதல் தரம் சந்தித்த அதே கரும்பு காட்டுக்குள் அவள் காத்திருக்க ரங்கன் சற்று நேரத்தில் வந்தான். அவனை பார்த்து புன்னகைத்தவள், அதெப்படி நான் சொல்லாமலே இந்நேரம் இங்க வருவேன்னு உங்களுக்கு தெரியுது என்று அவள் கேட்க, நீ வீட்டுல இருந்து கிளம்புனதை பார்த்துட்டு தான் வந்தேன் என்றான். ஆ, நெசமாவா, எப்படி என்றதற்கு சிரிப்பை மட்டுமே பதிலாக தந்தான். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் புள்ள, அதுக்கு தான் வந்தேன் என்றான். என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்றவளுக்கு ஒரு புன்னகை மட்டும் பதிலாக கொடுத்தவன் இல்லை என்பது போல் தலையை ஆட்ட, அப்புறம் என்றாள் கேள்வியாக. நம்ம கண்ணாலம் கட்டிக்கலாம் என்றான் அவளை கூர்ந்து பார்த்து. என்னோட படிப்பு முடியட்டும்னு சொன்னீங்களே என்றவள் யோசனையாக கேட்க, என்னை கட்டிக்கிட்டு கூட நீ படிக்கலாம்ல புள்ள என்றான். எதுவும் பிரச்சனையா, ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? என்ன நம்புறியா புள்ள? ம். என்னை உண்மையாலுமே நம்புறியா? என்ன கேள்வி இது? ஆயுசுக்கு என்ன நம்புவியா என்று மறுபடியும் அவன் கேட்டதில் விஷயம் ஏதோ பெரிது போல என்று நினைத்தவள், உங்களுக்கே தெரியும் என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். நம்ம கண்ணால கட்டிக்கலாம்ல, அடுத்த வாரம் புதன்கிழமை கோயில வச்சு தாலி கட்டினா உனக்கு சம்மதமா, இல்ல அல்லா கோயிலுக்கு போகணுமா என்றான்.
ஏன் இப்படி கடந்து வசனப்படுறீங்க? எனக்கு உங்க கையை பிடிச்சா போதும், எந்த கோயிலா இருந்தா என்ன என்றாள். அவளை இறுக்கமாய் கட்டி கொண்டவன் சற்று நேரம் அமைதியாய் இருக்க, என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஒன்னும் இல்ல பிள்ள, உன் கூட வாழணும்னு ஆசையா இருக்கு. அது ஆசையா மட்டும் போயிடுமோன்னு பயமாவும் இருக்கு. என்ன பேசுறீங்க? ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க என்றவள் பதற, பயப்படாத பிள்ள, ஒன்னும் இல்ல. செவ்வாய்க்கிழமை நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவேன். புதன்கிழமை நீ கோயிலுக்கு வந்துரு என்று சொல்லிவிட்டு அவளை இறுக்கி அணைத்து உச்சியில் இதழ் பதித்து சென்றான். வீடு வந்து சேர்ந்தவளுக்கு என்ன விதமான உணர்வு இருந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. பெற்றோரை சமாளிக்க ரங்கன் துணையிருப்பான் என்ற நம்பிக்கையே இன்னும் இன்னும் உற்சாகம் தந்தது. வீட்டிற்குள் வேலை செய்து கொண்டிருந்தவளுக்கு ஊருக்குள் இருந்த மைக் செட்டில் பாடல் கேட்டது. அந்த வருடம் வெளிவந்திருந்த கிழக்கே போகும் ரயில் படத்தின் பாடல். பூவரசம்பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதையும் வந்தாச்சு என்ற பாடல்தான் அவளுக்கு கேட்டுக் கொண்டிருந்தது. நெதமோ நெல்ல சோறாக்கி நெத்திலி மீன குழம்பாக்கி மச்சான் வந்தா ஆக்கி கொடுப்பேன், மாறில சாஞ்சு புதையல் எடுப்பேனே என்ற பாடலோடு சேர்ந்து தானும் முணுமுணுத்தவள் இதழில் புன்னகையும் மூடி வைத்த உதடுகளுக்குள் அவன் கொடுத்த முத்தங்களின் முணுமுணுப்பும் வந்து ஒட்டி கொண்டது. ரங்கன் சொன்னது போலவே ஃபாத்திமா கோவிலுக்கு வர அங்கே ரங்கனும் அவனது கூட்டாளிகளும் தவிர கண்மணி அக்காவும் இருந்தார். அவர்கள் முன்னிலையில் ரங்கன் தபசம் பாத்திமாவை திருமணம் செய்து கொண்டான். ஆசீர்வாதம் வாங்குவதற்கு அவன் கண்மணி அக்காவின் காலில் விழப்போக, டேடி என்கிட்ட வரக்கூடாதுடா என்று தடுத்தார். உன் நல்ல மனசு இங்க இருக்க பாதி பேருக்கு கிடையாதுக்கா, நீ சொல்லு நான் நல்லா இருக்கணும்னு, நான் நல்லா தான் இருப்பேன் என்றவன் தபுவுடன் சேர்ந்து அவர் காலில் விழ கண்கள் கலங்க அவர் அவர்களை இருவரையும் ஆசீர்வதித்தார். ரங்கன் அதோடு அவளை அழைத்துக் கொண்டு மாங்குளம் செல்ல, எங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்களோ, நம்ம இப்படியே இங்கே இருந்துக்கலாம்ல என்றாள். தப்பு பிள்ள, நம்ம கண்ணால கட்டிக்கிட்டோம், வேற எதுவும் கொலை குத்தம் பண்ணல, அதனால உன் வீட்டுல மறைக்க தேவையில்ல. நீ ஓடி போனவன்னு எவனும் சொல்லக்கூடாது. தாய் தகப்பன மாரி கண்ணால பண்ணிக்கிட்டேன்னு தான் இருக்கணும். நம்ம போய் பார்த்துட்டு வருவோம், நான் உன் கூட இருக்கேன்ல, ஏன் பயப்படுற என்றவன் கையை இறுக பற்றி கொண்டாள். அதன் பின் நடந்ததெல்லாம் நமக்கே தெரியுமே. நீ நாசமா போவடி என்ற அன்னையின் வாழ்த்தும், நீ செத்துட்டதை நினைச்சுக்கிற என்ற தந்தையின் பேச்சும் கேட்டுக்கொண்டு அவனோடு டவுனுக்கே ரங்கனின் வீட்டிற்கு திரும்பி விட்டாள். அழுகிறியாப்புல என்றவன் தோளில் சாய்ந்தவள் எதுவும் பேசவில்லை. ஊருக்குள் நின்று ரங்கன் ஏதோ ஒரு பெண்ணை மனமுடித்து அழைத்து வந்திருக்கிறான் என்பதுதான் பேச்சு. அவனது கூட்டாளிகளுக்கே யார் என்றும் எப்படி என்றும் தெரியாத போது என்னவென்று யூகிப்பது? அவன் இத்தனைக்கும் பெண்கள் பார்க்காதவன் என்றும் கிடையாது. இவனை நம்பி எப்படி ஒரு பெண் வந்தாள் என்றுதான் அக்கம் பக்கத்தினர் பேச்சும் இருந்தது. தபுவை அவன் கூட்டாளிகள் கூட இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஏனென்றால் அவள் எப்போது முகத்தை மறைத்துதான் கண்மணி அக்காவிடமும் ஒருமுறை ரங்கனின் வீட்டிற்கும் வந்திருக்கிறாள். தபுவிடம் தூது செல்லும் ஒருவனை தவிர அவள் பற்றி யாருக்கும் தெரியாது.
அவனும் அவளை கல்லூரி வாசலில் பேருந்து நிறுத்தத்தில் என்று மட்டுமே பார்த்திருக்கிறான். எங்கே, எப்போது, எப்படி ரங்கன் இவளோடு பழகினான் என்பது எல்லோருக்குமே புதிர்தான். பெற்றவர்கள் ஆதரவு இல்லை என்றாலும் ரங்கனும் தபுவும் சந்தோஷமாகவே இருந்தனர் என்று சொல்லலாம். அவன் செய்யும் வேலைகள் இருந்த ஆபத்து தெரிந்தும் அவனை தடுக்க முடியாமல் தபு திணறினாள். வீட்டிற்குள்ளே அவளுக்கு அடிமையாக இருந்தான். வீட்டுக்கு வெளியில் ஆண்டவனாக இருந்தான். எதனால் வரை அவனுக்கென்று இருந்த ஒரே கவலை அவனுக்கென்று யாரும் இல்லாமல் இருந்ததுதான். ஆனால் இப்போது அவன் கதையே வேறு. கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாய் தலை சாய்க்க ஒரு மடி இருக்கிறது. சோர்ந்து விழும் நேரங்களில் மீண்டும் எழுந்து நடக்க பிடிமானமாக அவள் இருந்தாள். அவன் சிரித்து அவளையும் சிரிக்க வைத்தான். அவள் அழும்போது ஆறுதலாக அவன் காதல் இருந்தது. மொத்தத்தில் அவன் உள்ளம் அவளுக்கு தெரியும். அவள் என்ன நினைக்கிறாள் என்று அவனுக்கு சொல்லாமலே புரியும். காதலை அவர்கள் கொண்டாடினார்கள். அவர்கள் வைத்திருந்த நேசத்தின் அளவை பார்த்து காதலும் அவர்களை கொண்டாடி தீர்த்தது. கிட்டத்தட்ட அவர்களுக்கு திருமணமாகி 2 மாதங்கள் கழித்து ரங்கன் வீட்டில் இல்லாத நேரத்தில் அவர்கள் வீட்டின் முன்பு ஒரு போலீஸ் ஜீப் வந்து நின்றது. என்னவோ ஏதோ என்று அக்கம் பக்கத்தினர் கூட தபு மிரண்டு போயிருந்தாள். ரங்கன் வேறு வீட்டில் இல்லையே என்று கைகளை பிசைந்த வண்ணம் நிற்க அவள் வீட்டின் வாசலில் வந்து நின்ற காவல்துறை அதிகாரி, என்னம்மா நீ ரங்கனோட மனைவி தானே என்றார் அதிகாரமாக. ஆமா என்று திருதிருக்க, நான் டிஎஸ்பி சந்திரகாந்த், உள்ள வரலாமா? இல்ல, அவங்க வீட்டுல இல்ல என்று அவள் தயங்க, பரவாயில்ல, நான் உன்கிட்ட தான் பேசணும். எவ்வளவு பெரிய ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கிற, போலீஸை பார்த்து பயப்படலாமா என்று அவர் சொல்ல, வாங்க என்று உள்ளே அழைத்தாலும் ரங்கனுக்கு எப்படி தகவல் சொல்வது என்று புரியாமல் மலங்க மலங்க விழித்துக் கொண்டிருந்தாள். அப்போதெல்லாம் அலைபேசிகள் தொலைபேசிகள் என்று கிடையாதே. என்னம்மா உன் புருஷன் எங்க போயிருக்கான் என்றார் எதையும் கண்டு கொள்ளாது. அவங்க வேலைக்கு போயிருக்காங்க ஐயா, எப்ப வருவாங்கன்னு தெரியாது. வேலைக்கா? என்ன வேலைக்கு? கவர்மெண்ட் வேலையா என்று நக்கலாக கேட்க அவள் அமைதியானாள். உனக்கு உன் புருஷனா ரொம்ப இஷ்டமா என்ற கேள்விக்கு ஆமா சார் என்றாள். அப்போ உன் புருஷனுக்கு நீ புத்திமதி சொல்லலாம்ல, பொது பொண்டாட்டி சொன்னா ஆம்பளை தான் கேட்பான்ல. புரியலங்க சார் என்று அவள் முடிக்கும் முன் வீட்டிற்குள் நுழைந்தபடி ரங்கன் சொன்னான். அதான்ல இந்த கட்டா பஞ்சாயத்து கொலை கொள்ளை போதை பொருள்னு நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுற சொல்லுவாரு. ஆம்பளை என்கிட்ட மோத முடியல, அதான் வான்ட்ட தூது வந்திருப்பாரு, அப்படிதானே சார் என்று சிரித்தபடி அந்த அதிகாரியை முறைக்க, ரங்கா நீ தப்பு மேல தப்பு பண்ற, எல்லாத்தையும் விட்டுரு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்? என்கவுண்டரா இல்ல வேற எதுவும் பிளானா என்று கோபமாக சொன்னதும் அவர் ஒரு பெருமூச்சுடன் இருக்கையிலிருந்து எழுந்து வீட்டின் வெளியே வந்தவர், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற ரங்கா, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், யோசிச்சு நல்ல முடிவாயிடு, நான் கிளம்புறேன் என்று வாசலில் நின்று சொல்லிவிட்டு செல்ல அக்கம் பக்கமெல்லாம் இவர்களைத்தான் பார்த்தது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ சார் என்று ரங்கன் எகிர ஆரம்பிக்க தபு அவனது கையை இறுக்கமாக பற்றி கொண்டு அவனை தடுத்தாள்.
பாத்துக்கோரங்கா, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் பின் விளைவுகள் மோசமா இருக்கும் என்று சொன்னவர் வண்டியில் கிளம்பிய பின்னும் ரங்கன் வீட்டின் முன் சலசலப்பு குறையாமல் இருந்தது. ரங்கனின் கூட்டாளிகளும் அடியாட்களும் வந்து ரங்கனிடம் அதிகாரி பற்றி பேச விவாதிக்க என்று அன்று முழுவதும் அந்த இடமே அமர்க்களமாகத்தான் இருந்தது. தபு ரங்கனை எவ்வளவு கெஞ்சியும் அவன் சினம் குறைவதாக இல்லை. 2 நாட்கள் இறுக்கமாகவே செல்ல கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து நடு ராத்திரியில் ரங்கனின் வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. நள்ளிரவில் நடந்ததால் அக்கம் பக்கத்தினர் வந்து தண்ணீர் ஊற்றி அணைக்கு முன் வீடு முழுவதும் எரிந்து கருகி போனது. ரங்கனின் கூட்டாளிக்கு தபுவின் ஊர் தெரியும் என்பதால் அவன் மூலம் தபுவின் பெற்றோருக்கு தகவல் சொல்ல கோபத்தில் இருந்த அப்துல்லா மகளை பார்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். பெற்ற வயிறு எரிய தபுவின் அன்னை சபீனா அவள் தம்பி இக்பாரை அழைத்துக் கொண்டு வந்து பார்க்க வீடு முழுவதுமாய் எரிந்து கிடந்தது. தன் மகளை கடைசியாக ஒருமுறை பார்க்க முடியுமா என்ற கேள்விக்கு முழுவதுமாய் எரிந்த எலும்பு கூடுகள் மட்டும் சொற்பமாய் மிஞ்சிய ரங்கன் வீட்டின் எரிந்து முடிந்த படுக்கை அறையை காண்பித்தனர். வெகுநேரம் பேருந்து நிலையத்தில் அமர்ந்திருந்த தாரங்கன் ஒரு புன்னகை முகத்தோடு எழுந்து அடுத்த இடத்திற்கு சென்றார். கண்கள் கலங்கிய வண்ணம் ஒவ்வொரு இடமாக பார்த்து வந்தவர் கடைசியாக சுடுகாட்டிற்கு வந்து நின்றார். ஒரு பெரு மூச்சுடன் உள்ளே நுழைந்தவர் தான் தேடி வந்த இடத்திற்கு சென்றார். தனது மனம் கொண்ட அலைப்புறுதல்கள் எல்லாம் சற்று அடங்கியது போல இருந்தது.
கல்லறை அருகே அமர்ந்தவர் கல்லறையின் மடியில் தலை சாய்த்து கொண்டார்.